உங்கள் குடும்பத்தை குறித்து நீங்க தான் பொறுப்பு. எல்லாரும் இயேசுவை அறிந்திருக்கிறார்களா? இந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்குள்ள வந்துட்டாங்களா? இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? அறிக்கை செய்திருக்கிறார்களா? தேவனுடைய பிள்ளைகளா மாறி இருக்கிறாங்களா? ரத்தம் பூசப்பட்டவர்களா இருக்கிறாங்களா? இந்த ரத்த கோட்டைக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்களா? எல்லாரும் சேஃபா இருக்கிறாங்களா? நியாய தீர்ப்பு நாளைக்கு வந்தா இன்னைக்கு அவங்க என்ன ஆவாங்கன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்ற எல்லாத்துலேயும் உஷாரா இருக்கிறோம், இதுல உஷாரா இருக்கிறோமான்னு தெரியல. நிறைய பேர் என்ன செய்யறது, நான் என்னங்க பண்றது, நான் என் வரைக்கும் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், செத்தா மோட்சம் போவேன், என் பிள்ளைக்கு நான் சொன்னேன் எங்கே கேட்குறான், இவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லி கேட்க மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டுருக்குறாங்க. இல்லை இல்லை, டேஞ்சர், நியாய தீர்ப்பு வருகிறது, இயேசு திரும்ப வரப்போகிறாரு, ரெடி பண்ணணும். ரத்தம் பூசப்பட்டவர்களாக இருக்கணும். அந்த ரத்தத்துக்கு பின்னால் போய் உட்காந்துக்கணும். அதில் தான் பாதுகாப்பு. அப்போ தான் அந்த நியாய தீர்ப்பு நம்மை தொட.